அடே ஏண்டா ஒரு நாட்டு மன்னன் இருக்கு, என்னடா ஆச்சு?
அயாதடா அயாதடா.
என்னடா ஆச்சு?
எதுமா காகானி கலக்கா நாத்து விட்டு வச்சிருந்தேன்.
என்ன
கலக்கா நாத்து விட்டா கலக்கா நாத்து விட்டா
காக்காணி கலகான் நாத்து ஊட்டியா?
ஆமா,
ஆமாங்க.
ஏய்
எட்டு நடுற நேரம் அந்த காட்டுல வைடா பண்ணி எஜமா பண்ணி பண்ணி எஜமா பண்ணி.
அடா மூதேவி, கலகா நாத்து விட்டான் எடுத்து நேரம் நேரம் நீ பார்த்த.
ஆமா எஜமா,
ஏய் என்னடாச்சு?
அந்த காட்டு பண்ணி வந்து நோண்டி போச்சு.
காட்டு பண்ணி வந்து நோஞ்சு விட்டுட்டா.
கயிறு விட்டு
ஆமா.
அதனால டேய் டேய் இருடா இருடா.
போயிடுச்சு எஜமா. அயாதடா அயாதடா.
டேய், நீங்கள் இட்ட பயிர்களை காட்டு மிருகங்கள் பயிர் நாசம் செய்து விட்டன.
நாசம் செஞ்சு
அதனால நாட்டில் பஞ்சம் ஏற்பட்டு விட்டது.
நாட்டில் பஞ்சம்
ஆமா ஐயா,
நாட்டை விட்டா போறீங்க.
ஏற்பட்டு போச்சு. நாட்டை விட்டு போயிட்டாங்க.
ஐயா மொத்தமே போச்சுங்க.
அப்படியா? அப்படியா?
அதனால தாங்க உன்னை தேடி வந்துக்கிறேன் ஐயா.
நாங்களாவது சொல்லிட்டு போலான்னு வந்திருக்கிறோம். டேய் மன்னர் சொல்லிட்டு வாங்கடா, நம்ம நாட்டிலே இருக்க கூடாது, வாங்கடா போலாம் வாங்கடா.
ஏய் குடிமக்களே பாருங்கள், உங்களுக்கு ஏற்பட்ட துன்பத்தை நாட்டு மன்னன் ஆர்க்கின்றேன் என்று சொன்னால் எனக்கு தெரியும் அல்லவா?
எஜமா
என்ன அப்படியா?
ஐயா அதுக்கு தாங்க வந்துக்கிறேன் உங்ககிட்ட.
எங்க துன்பத்தை நீங்க தீர்த்து வச்சீங்க எஜமா.
கண்டிப்பா தீர்த்து வைக்கிறேன்டா.
இந்த வருடம் முழுக்க நீங்க வரிப்பணத்தை கேட்பீங்க இல்லையா?
ஆமாண்டா.
அந்த வரிப்பணத்தை தள்ளுபடி பண்ணிட்டா.
ஏண்டா வரி பணத்தை உன் மூஞ்ச பத்தியா தள்ளி பீடி பண்ணணுமா?
தள்ளுபடிங்க.
ஏய் தள்ளுபடி செய்ய வேண்டும். ஏய் இன்று முதற்கொண்டு எனக்கு செலுத்த வேண்டிய கப்ப பணத்தை இந்த வருடம் முழுக்க செலுத்த வேண்டும். போதுமா?
டேய் பாத்தியாடா, மன்னருக்கு இறக்குற குணம்டா, இறக்குற குணம்,
டேய் அவருக்கு நல்ல இறக்குற குணம்டா ஐயாப்பா.
இல்லடா, எனக்கு இறக்குற குணம் இல்ல, காஞ்சிபுரத்து பஸ் ஸ்டாண்ட்ல பொறுக்கிற குணம் எனக்கு.
வேறண்ணா
மூஞ்ச பத்தியா மூதேவிகளா, இறக்க குணம்.
இறக்கும் இறக்க குணம்.
சரி, உங்களுக்கு தேவையான அத்தனை உதவி செய்து விட்டுலவா, புறப்படுங்க.
இந்த வருடம் முழுக்க நீங்க வரிப்பணம் வேணாம்னு சொல்லிட்டீங்க, மிக்க சந்தோஷப்படுறோம்.
ஆமாண்டா.
இருந்தாலும் அடுத்த முறை நாங்க பயிரிடறதுக்கு எங்களால விதை நெல் இல்லை எஜமா.
அதனால
அதனால ஊ வேற கொட்டினா
ஐயா கர்ணப்பிரபுவே கர்ணப்பிரபுவே.
ஏய் என்னடா கர்ண பிரபு,
எத்தும் பை
ஐயா அந்த வரியை கொடுத்தீங்கன்னா நான் எடுத்துன்னு போய் விட்டுப்பேன் ஐயா.
ஏண்டா மூதேவி, அடுத்த ஆண்டு பயிரிடுவதற்கு உங்களுக்கு விதைகள் வேண்டும். இதோ பார், என்னோட நெற்களை திறந்து விடுகிறேன். உங்களுக்கு தேவை என்ன விதைகள் எடுத்து சென்று நல்ல முறை பயிரிட்டு சந்தோஷமாக இருக்கிறதா?
ஏய் நான் சொன்னேன்ல நம்ம எஜமா கர்ணப்பிரபுயா
வாங்கடா வாடலாம், வாங்கடா வாரி போலாம், வாங்க வாரலாம்,
ஆமாண்டா.
கர்ணன்ல பெரிய
புறப்பட புறப்ப குடும்பங்களே சற்று இப்படி வாருங்கள்.
வாங்கடா வாரி போலாம். ஏன்
ஐயா எஜமா
ஏய், உங்களுக்கு தேவையான அத்தனை உதவி நான் செய்துவிட்டேன்.
ஏன் ஆமா,
ஆமாங்க.
ஆமா
ஆனால் எனக்காக குடிமக்களாக நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய வேண்டாம்.
என்ன உதவி செய்ய நான் சொல்லி முடியும் செஞ்சு.
நீங்கள் சொன்னீர்களே நாட்டுக்குள் வந்து கொடிய மிருகங்கள் பூந்து விட்டது என்று.
ஆமா,
ஆமா.
அதனால அந்த மிருகங்களை அழிக்க வேண்டும்.
அழிக்க வேண்டும்.
இப்போதே வீட்டுக்கு ஊராக புறப்பட்டு என்னோட வர வேண்டும். வருகிறார்கள்.
வீட்டுக்கு வராங்க.
ஆமாண்டா.
கேட்டியாடா டேய்?
என்னடா என்னடா?
ஏய் கேட்டியா அம்மனோட சொன்னீங்க ஆளுக்கு ஒரு வீடு வருமாடா பையா.
ஆமாண்டா, ஏமாந்தா வாங்கி போலான்னு பாக்குறான்.
ஏய்
இல்லையா
ஊரு அவன் சொல்றான் எஜமா, வீட்டுக்கு ஒரு ஆளுடா,
வீடு வேணுமா உங்களுக்கு? சரி ஆகட்டும்.
கவர்மெண்ட் கொடுக்குறீங்கிறாங்க ஆளுக்கு ஒரு வீடு.
அடே விக்சன், அடே முருகன், அடே கெங்கன், அவன் போயிட்டான், தருவன் போயிட்டான், வில்சன் வந்துட்டான், அனைவரும் வராங்க.
அப்படியா? அப்படியா? கனவல்லி,
என்னங்க
கனவல்லி, இது சாதாரண கனி கிடையாது.
தான் கிடையாது.
ஆண்டவன் அருளா நமக்கு கிடைத்த கனி.
அப்படியா?
இந்த கனியை 48 நாட்கள் பூஜை வைத்து நீ புசித்தாய் என்றால் நமக்கு மயிலை பிறக்கும் என்று ஆண்டவனை குறிக்கின்றான்.
வைத்து புசித்தால் அப்படியா?
இன்று முதல் கொண்டு உன் விரதத்தை நீ ஆரம்பித்து விடு.
இன்று முதற்கொண்டு அப்படியா?
நான் காட்டுக்கு சென்று வேட்டையாடி விட்டு மக்கள் குறையை தீர்த்து விட்டு பிறகு வருகிறேன். புறப்படு.
அப்படியாகட்டுங்க.
ஆகட்டும்.
ஐயா
அறிவு, நாம் அனைவரும் ஒன்று கூடி அந்த கொடிய மிருகங்களை வேட்டையாட வேண்டும்.
சொல்லுங்க ஐயா. அப்படியா?
எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
வேட்டையாடிடுவே, வேட்டையாடிடுவே, சிங்கப்புலி வேட்டையாடிடுவே, வேட்டையாடிடுவே, சிங்கப்புலி வேட்டையாடிடுவே. பாய்ந்து ஓடும் சிங்க கூட்டத்தை பதுங்கி செல்லும் நரிகள் கூட்டத்தை வேட்டையாடிடுவே, பதுங்கி செல்லும் கூட்டத்தை வேட்டையாடிடுவே. அசைந்து வரும் யானை கூட்டத்தை வேட்டையாடிடுவே, வேட்டையாடிடுவே, சிங்கப்புலி வேட்டையாடிடுவே.
எஜமா எஜமா, இனிமே எங்களால நடக்க முடியாது எஜமா. நடக்க 3 திசை வேட்டையாடணும்.
என்னடாச்சு என்னடாச்சு? ஆமாண்டா,
நடந்து நடந்து காலெல்லாம் நோவுது எனக்கு.
அதனால
இப்ப தண்ணி ஓணும், தண்ணி ஓணும்.
மரியாதை கட்டுப்படும்.
என்னடா
4 மணி நேரத்துக்கு முன்னாடி கேட்டா குத்துருக்க மாட்டா தண்ணி உனக்கு.
நீ எந்த தண்ணி சொல்ற? அட படுப்பாவி, காட்டி கொடுத்துட்டா, காட்டி கொடுத்துட்டா.
கம்யூனிட்டியா கம்யூனிட்டியா ஈரவத்தன மனம் தண்ணியை தண்ணின்னு தண்ணிலே இருறான். டேய் கவலைப்படாத,
வாங்கிக்கோ.
கீழே இறங்கி போடு ராஜா.
முடிஞ்சு வச்சு பிளாக்ல விற்கிறாங்களா, வாங்கி ஆளுக்கு பாதி பாதி சாப்பிடலாம்.
இல்ல நான் அந்த தண்ணியாடா சொன்னேன்.
ஆல்ரெடி ரொம்ப தண்ணி ஏறி போய்க்குதுறாங்க.
டேய் அது இல்லடா, நடந்து நடந்து காலெல்லாம் நோவுது, தண்ணி தாகமா இருக்குது, தண்ணி வேணும்னு கட்டு.
ஆமா,
நீ அந்த தண்ணிக்கு போற நீ.
குடிக்கிற தண்ணி சொல்றியா?
ஆமாண்டா தாகமா இருக்குது எதுமா, நடக்க முடியல
தண்ணி ஏறி போய் ரொம்ப இருக்குது.
ஏய், அடர்ந்து வரும் கானகத்தில்
எங்களால.
ஆஹா,
உங்களுக்கு ஒரு தண்ணீர் தாக விட்டது.
ஆமா
ஆமா.
ஆகையால் இதோ பார்த்த ஒத்தையடி பாதை,
ஒத்தையடி பாதை போகுது.
ஆமா,
இந்த பாதை வழியாக சென்றால்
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 நம்முடைய நாடு கிளம்பி வந்துவிடும்.
வந்துவிடும்.
வந்துடுமா?
அங்கே சென்று
சென்று
ஆஹா.
நீர் அருந்திவிட்டு பிறகு செல்லுங்கள், வீட்டுக்கு புறப்படுங்க.
வாங்கடா போய் தண்ணி சாப்பிடலாம், வாங்கடா தண்ணி சாப்பிடலாம், வாங்கடா தண்ணி. எஜமா நாங்க நாட்டுக்கு போறோம்.
என்னடா? ஆமாண்டா,
மகாராணி அம்மா மன்னர் எங்கன்னு கேட்டா நாங்க என்ன பதில் சொல்றது?
மன்னர் எங்கே என்று கேட்டால் மன்னர் வேட்டையாடி விட்டு பின் தொடர்ந்து வந்திருக்கின்றார்.
கேட்டால் பத்திரமா வாங்க, பத்திரம் பத்திரம்.
ஆகட்ட புறப்படு. வேட்டையாட வந்தேன். மூன்று திசைகளை வேட்டையாடி விட்டேன். இருப்பது ஒரு திசை. அந்த திசைக்கு செல்லும்போது குடிமக்களுக்கோ கால்வழி காலம் நாள திருப்பிட்டார்கள். ஆனால் ஒரு நாட்டு மன்னனாகிய நான் அந்த புறத்துக்கு சென்று வேட்டையாடிக்கு பிறகுதான் செல்ல வேண்டும். இருந்தாலும் எனக்கும் தாகம் அதிகமாகிவிட்டது. அதோ இருக்கும் குளக்கரைக்கு சென்று நீர் அறிந்துவிட்டு பிறகு செல்ல வேண்டும் வேட்டையாட வருகின்றேன்.